ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
அனுப்பியுள்ளார்.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள். இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
25ஆம் வசனம்.
பின்னர் யெரொபெயாம் எப்ராயிம் மலைநாட்டில் செக்கேமை கட்டி எழுப்பி அங்கு குடியிருந்தான்.
ஆக யெரொபெயாம் எப்ராயிம் மலைநாட்டைச் சேர்ந்தவன் என்பது தெளிவு.
ஆம்,
எப்ராயிம் என்றாலே வட இனத்தைத்தான் குறிக்கும். வட இன மக்களை எல்லாம், வடநாட்டு மக்களை எல்லாம், குறிப்பாக அந்த 10 குலங்களையும் எப்ராயிம் என்று அழைப்பார்கள். இதை நாம் ஒசேயா புத்தகத்தில் தெளிவாக பார்க்கலாம். எப்ராயிமை நான் அவனுக்கு நடைப்பயிற்சி கொடுத்தேன் என்று சொல்லுவார். அப்படின்னா எப்ராயிம் என்றால் இங்கே எப்ராயிம் இனத்தை குறிக்கவில்லை, எப்ராயிம் என்ற அந்த வடநாட்டு குலங்கள் அத்தனையும் குறிக்கிறது.
குளிக்கிறது.
அப்படின்றால் என்ன பொருள்? எப்படி தென்னாட்டிற்கு யூதா இனம் தலைமையேற்றதோ, அல்லது யூதா குலத்திலிருந்த தாவீது பாரம்பரியம் அல்லது தாவீது குடும்பம் தலைமையேற்றதோ, அதே போல இந்த வடநாட்டில் இருந்த 10 குலங்களுக்கு எப்ராயிம் இனத்தைச் சேர்ந்த யெரொபெயாம் முதல் முதலாக தலைமையேற்கிறான். எனவே எப்படி தென்னாடு யூதா என்று அழைக்கப்பட்டதோ அந்த குலத்திலிருந்து அரசன் வந்ததால், இந்த எப்ராயிம் குலத்திலிருந்து அரசன் வந்ததால் இந்த வடநாடு முழுவதும் 10 குலங்கள் அத்தனையும் ஒரே பெயரால் சுட்டிக்காட்டப்படுகிறது. அதுதான் எப்ராயிம்.
எப்ராயிம்.
எனவே விவிலியத்தில் எங்கெல்லாம் பெரும்பகுதி எங்கெல்லாம் எப்ராயிம் என்று வருகிறதோ அது வடநாட்டு மக்கள் அத்தனை பேரையும் குறிக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட இடங்களில் அது அந்த குலத்தைச் சேர்ந்தவர்களை மட்டும் குறிக்கும். அதில் நமக்கு தெளிவு வேண்டும். இங்கே எப்ராயிம் என்கிற குலத்தைத்தான் அது சுட்டி காட்டுகிறது. அந்த எப்ராயிம் மலைநாட்டைச் சேர்ந்தவன் இவன். அந்த நாட்டில் உள்ள ஒரு ஊர் தான் ஷெக்கேம்.
ஷெக்கேம் என்பதும் விளக்கம் பெற வேண்டும். யெரொபெயாமினுடைய வேற்று தெய்வ வழிபாடு இது 12ஆம் அதிகாரத்தினுடைய 3ஆம் பகுதி. ஆனால் இந்த யூத இஸ்ராயல் அரசர்கள் என்கிற அந்த பெரும் பிரிவில் வருகின்ற இரண்டாவது பகுதி.
இரண்டாம் பகுதி.
இப்போ அந்த பகுதியை பார்ப்போம். முதல் வசனம் 25ஆம் வசனத்தை பாருங்கள். யெரொபெயாம் வடநாட்டினுடைய அரசனாக இருக்கிறான். 922 நாடு பிரிந்தது. அவன் அரசனாக உயர்த்தப்படுகிறான். என்ன நாட்டிலே நடக்கிறது என்கின்ற அந்த நிலவரத்தை தான் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். 25ஆம் வசனம்.
பின்னர் யெரொபெயாம் எப்ராயிம் மலைநாட்டில் செக்கேமை கட்டி எழுப்பி அங்கு குடியிருந்தான்.
ஆக யெரொபெயாம் எப்ராயிம் மலைநாட்டைச் சேர்ந்தவன் என்பது தெளிவு.
ஆம்,
எப்ராயிம் என்றாலே வட இனத்தைத்தான் குறிக்கும். வட இன மக்களை எல்லாம், வடநாட்டு மக்களை எல்லாம், குறிப்பாக அந்த 10 குலங்களையும் எப்ராயிம் என்று அழைப்பார்கள். இதை நாம் ஒசேயா புத்தகத்தில் தெளிவாக பார்க்கலாம். எப்ராயிமை நான் அவனுக்கு நடைப்பயிற்சி கொடுத்தேன் என்று சொல்லுவார். அப்படின்னா எப்ராயிம் என்றால் இங்கே எப்ராயிம் இனத்தை குறிக்கவில்லை, எப்ராயிம் என்ற அந்த வடநாட்டு குலங்கள் அத்தனையும் குறிக்கிறது.
குளிக்கிறது.
அப்படின்றால் என்ன பொருள்? எப்படி தென்னாட்டிற்கு யூதா இனம் தலைமையேற்றதோ, அல்லது யூதா குலத்திலிருந்த தாவீது பாரம்பரியம் அல்லது தாவீது குடும்பம் தலைமையேற்றதோ, அதே போல இந்த வடநாட்டில் இருந்த 10 குலங்களுக்கு எப்ராயிம் இனத்தைச் சேர்ந்த யெரொபெயாம் முதல் முதலாக தலைமையேற்கிறான். எனவே எப்படி தென்னாடு யூதா என்று அழைக்கப்பட்டதோ அந்த குலத்திலிருந்து அரசன் வந்ததால், இந்த எப்ராயிம் குலத்திலிருந்து அரசன் வந்ததால் இந்த வடநாடு முழுவதும் 10 குலங்கள் அத்தனையும் ஒரே பெயரால் சுட்டி காட்டப்படுகிறது. அதுதான் எப்ராயிம்.
எப்ராயிம்.
எனவே விவிலியத்தில் எங்கெல்லாம் பெரும்பகுதி எங்கெல்லாம் எப்ராயிம் என்று வருகிறதோ அது வடநாட்டு மக்கள் அத்தனை பேரையும் குறிக்கிறது. ஆனால் குறிப்பிட்ட இடங்களில் அது அந்த குலத்தைச் சேர்ந்தவர்களை மட்டும் குறிக்கும். அதில் நமக்கு தெளிவு வேண்டும். இங்கே எப்ராயிம் என்கிற குலத்தைத்தான் அது சுட்டி காட்டுகிறது. அந்த எப்ராயிம் மலைநாட்டைச் சேர்ந்தவன் இவன். அந்த நாட்டில் உள்ள ஒரு ஊர் தான் ஷெக்கேம். ஷெக்கேம் என்பதும் விளக்கம் பெற வேண்டும். ஷெக்கேம் என்பது ஒரு முக்கியமான ஒரு நகர். அதுவும் வட பகுதியில் மிக முக்கியமான ஊர். யாக்கோப்போடு மிக தொடர்புடையது. நாம் முதல் குடிகளை அல்லது ஆபிரகாமினுடைய அந்த வழித்தோன்றல்களை நாம் பார்த்தோம் என்றால், ஆபிரகாமுடைய தொடர்பு எங்கே இருக்கும் என்றால் எபிரோனில்.
எப்பொழுதெல்லாம் ஆபிரகாமுடைய பெயர் வருமோ அது அப்பொழுதெல்லாம் எபிரோனோடு அவரை தொடர்புபடுத்தி பேசும் விவிலியம். இரண்டாவது ஈசாக்கு. ஈசாக்கை எப்பொழுதெல்லாம் விவிலியத்தில் நாம் குறிப்பிட்டு பேசுகிறோமோ ஈசாக்கு பெர்ஷபாவை மையப்படுத்தி பேசப்படுவார். பெர்ஷபா என்பது இந்த இஸ்ராயல் நாட்டினுடைய தென்கோடி,
தென்கோடி
தென்முனையில் இருக்கிற ஒரு பகுதி பெர்ஷபா. எப்பொழுதெல்லாம் யாக்கோப்பை பற்றி பேசுகிறோமோ அப்பொழுதெல்லாம் ஷெக்கேம் முன்னுக்கு வரும். எப்பொழுதெல்லாம் யோசேப்பை பற்றி பேசுகிறோமோ யோசேப்பு எகிப்தை மையப்படுத்தி பேசப்படுவார். எகிப்தில் குறிப்பாக கோஷேன் என்கிற பகுதியை மையப்படுத்தி, கோஷேன் என்பது நைல் நதியினுடைய கிளை நதிகள் இருக்கிற பகுதி, இன்றைக்கு கெய்ரோ என்று அழைக்கப்படுகிற அந்த பகுதி, அதான் இந்த கோஷான் என்கிற பகுதி. ஆக இப்படி இஸ்ராயல் மக்களுடைய அந்த தலைமகன்கள் இவர்களெல்லாம், அது ஆபிரகாம் இருக்கலாம், அல்லது ஈசாக்கா இருக்கலாம், அல்லது யாக்கோப்பாக இருக்கலாம், அல்லது யோசேப்புவாக இருக்கலாம், இவர்களெல்லாம் தலைமகன்கள். இவர்களோடு தொடர்புபடுத்தி பேசப்படுகிற நகரங்கள் இருக்கிறது. அப்போ இந்த ஷெக்கேம் யாக்கோப்போடு தொடர்புடையது. இங்கிருந்து தான் அவனுடைய பிள்ளைகள் எல்லாம், யாக்கோபுடைய பிள்ளைகள் எல்லாம் ஆடு மேய்ப்பதற்காக பல இடங்களுக்கு, குறிப்பாக எங்கெல்லாம் புல் வெளிகள் இருந்ததோ அங்கு போகிறார்கள். இவர்களை தேடிதான் யோசேப்பு போகிறார், அவர்களுக்கு வேண்டிய உணவுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு. சென்ற வழியில் தான் அவர் எகிப்திய வியாபாரிகளுக்கு அல்லது இஸ்மாயில் வியாபாரிகளுக்கு அல்லது மீதியானிய வியாபாரிகளுக்கெல்லாம் விற்கப்படுகிறார். எனவே ஷெக்கேம் என்பது மிக முக்கியமான இடம். இது யாக்கோப்போடு மட்டுமல்ல, பிற்காலத்தில் யோசுவாவோடு மிக தொடர்புடைய பகுதி. நமக்கெல்லாம் தெரியும், நேபோ மலையில் மோசே அடக்கம் செய்யப்படுகிறார். ஆனால் அவர் வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்குள்ளே மக்களை அழைத்து செல்ல வரவில்லை, அழைத்து வரவில்லை. அதற்கு பதிலாக யோசுவா தான் தலைமையேற்று வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்குள்ளே இஸ்ராயல் மக்களை அழைத்து வருகிறார்.
அழைத்து செல்கிறார்.
வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்குள் நுழைந்த போது முதல் முதலாக அவர்கள் தங்கிய இடம் கில்கால் என்கிற இடம். யோர்தானுக்கு மேற்கே இருக்கிற நிலப்பரப்பு. அந்த பகுதியிலே கூடாரம் அடிக்கிறார்கள். யோர்தான் நதியினுடைய மேற்கரையில் இருக்கிறது அந்த ஊர். கூடாரம் அடித்து முதல் பலி அங்கே ஒப்பு கொடுக்கிறார்கள் யாவேக்கு. அதாவது வாக்களிக்கப்பட்ட நாட்டில் அவர்கள் ஒப்பு கொடுத்த முதல் பலி அதுதான், நன்றி பலி. அது நன்றி பலியோடு நிற்கவில்லை. அங்குதான் அவர்கள் பாஸ்கா விழா கொண்டாடினார்கள். முதல் பாஸ்கா, வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்குள் கொண்டாடப்பட்ட முதல் பாஸ்கா.
பாஸ்கா
அதன் பிறகு முதல் பாஸ்காவுக்கு பிறகுதான் அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். எரிக்கோவை கைப்பற்றியதெல்லாம் அதன் பிறகுதான். அந்த கில்காலில் அவர்கள் தங்கியிருந்த போது பாஸ்கா விழா முடிந்தவுடனே, முதல் பாஸ்கா விழா முடிந்தவுடனேயே மன்னாவும் பொழிவது நிற்கிறது.
நிறுத்தப்படுகிறது.
எகிப்து இந்த கில்காலிலிருந்து புறப்பட்டு முதல் நகராகிய எரிக்கோவை வீழ்த்திய பிறகு படிப்படியாக முன்னேறி மேற்கும் வடக்கும் தெற்குமாக சென்று ஏறக்குறைய இந்த பகுதிகளை எல்லாம் கைப்பற்றினார்கள். கானானியர்களுடைய பகுதிகளில் பெரும் நகரங்களை எல்லாம் கைப்பற்றினார்கள் என்பது யோசுவா புத்தகம் நமக்கு சுட்டி காட்டுவது. அந்த யோசுவா புத்தகம் நமக்கு சுட்டி காட்டுகிற அந்த பகுதியில் நமக்கு சொல்லப்படுகிற செய்தி என்னன்னா, இது ஏறக்குறைய ஒரு குறைந்த காலத்துக்குள்ளாக எல்லாம் முடிந்துவிட்டது. அதன் பிறகு யோசுவா நாட்டை பிரித்து கொடுக்கிறார். 12 குலங்களுக்கும் பிரித்து கொடுக்கிறார். அப்படி பிரித்து கொடுத்த பிறகு அவர்களுக்கு ஒரு முக்கியமான நிகழ்வை நடத்துகிறார். அந்த நிகழ்வுக்கு என்ன பெயர் என்றால் இந்த கவனன்ட் ரினியூவல் செர்மனி, உடன்படிக்கையை புதுப்பிக்கின்ற நிகழ்வு. யாவையோடு இஸ்ராயேல் மக்கள் சீனாய் மலையில் மோசேயினுடைய துணை கொண்டு அவர்கள் அமைத்து கொண்ட அந்த உடன்படிக்கையை மீண்டும் புதுப்பிக்கிறார்கள். புதுப்பிக்க வேண்டிய தேவை வந்திருக்கிறது. என்றால் அந்த உடன்படிக்கையின் போது இருந்தவர்கள் அல்ல இங்கே உள்ளே நுழைந்தவர்கள். நமக்கு நல்லா தெரியும், அதில் ரெண்டே ரெண்டு பேர் தான் உள்ள நுழையிறான். குறிப்பாக காலேப்பும் யோசுவாவும். மற்ற எல்லாருமே அந்த மலையில், அதாவது சீனாய் மலையில் பிறந்தவர்கள், அந்த 40 ஆண்டுக்குள்ளாக பிறந்தவர்கள், எகிப்திலிருந்து வந்தவர்கள் அல்ல.
முடிந்து
சீனாய் மலை உடன்படிக்கை என்பது எகிப்திலிருந்து புறப்பட்ட 50ஆம் நாளே முடிந்து விட்டது. அப்ப அதற்கு பிறகு பிறந்தவர்களுக்கு சீனாய் மலையில் என்ன நிகழ்ந்தது என்று தெரியாது. எனவே மீண்டும் அதை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். அந்த உடன்படிக்கையில் என்ன சாராம்சம் என்பது தெளிவுபடுத்தப்பட்டு யோசுவா இவர்களுக்கு அந்த உடன்படிக்கையை மீண்டும் எடுத்துச் சொல்லுகிறார். இந்த 2 பேர், இந்த 12 கோத்திரங்களையும் ரெண்டாக பிரித்து ஆறு பேர், ஆறு இனம், ஆறு இனம் என்று ரெண்டு பகுதியாக பிரித்து இரண்டு மலைகள் இருக்கிறது. ஒன்று இந்த கெரசிம் மலை, இன்னொன்று ஜாபால் மலை. எனவே இந்த ரெண்டு மலை அடிவாரங்களே நிற்க வைக்கிறார்கள். இந்த மலை அடிவாரத்தில் இருப்பதுதான் ஷெக்கேம்.
அப்பொழுது யோசுவா சொல்லுகிறார், உங்களுக்கு நன்மையும் தீமையும், மோசே சொன்ன அதே வார்த்தை தான், உங்களுக்கு முன்னால் நன்மையும் தீமையும் வைக்கிறேன்,
வைக்கிறேன்.
உங்களுக்கு வாழ்வா சாவா, நீங்கள் இறைவனுடைய யாவேயினுடைய கட்டளைகளை கடைபிடித்தீர்கள் என்றால் வாழ்வீர்கள், நீங்கள் கடைபிடிக்காவிட்டால் அழிவீர்கள். எது உங்களுக்கு தேவை? இந்த மலைக்கு முன்னால் நீங்களே சொல்லுங்கள். இந்த ஜேபெல் மலை உங்களுக்கு முன்னால் இருக்கிறது சாட்சியாக, இந்த கெரிசிம் மலை உங்களுக்கு சான்றாக இருக்கிறது, ஷெக்கேம் உங்களுக்கு சான்றாக இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள். கடைசியில் எல்லாரும் ஒரே குரலாக, நாங்கள் யாவேயினுடைய கட்டளைகளை எல்லாம் கடைபிடிப்போம், 10 கட்டளைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், சீனாய் உடன்படிக்கை எங்களுக்கு தேவை என்று ஏற்றுக்கொண்ட பிறகுதான் இவர்கள் அந்தந்த பகுதிகளுக்கு போகிறார்கள். எனவே தான் இந்த ஷெக்கேம் என்பது யூத வரலாற்றிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. புதிய ஏற்பாட்டிலும் அது இடம்பெறுகிறது. புதிய ஏற்பாட்டில் 4ஆம் அதிகாரம் யோவான் நற்செய்தி, சமாரிய பெண் வாழ்ந்த பகுதி இந்த ஷெக்கேமுக்கு அருகில். ஷீகார் என்ற ஊர், அந்த ஷீகார் என்ற ஊர் ஷெக்கேமுக்கு அருகிலே இருக்கிறது. இது சமாரியர்களுடைய பகுதி. பிற்காலத்தில் இந்த வடபகுதி என்கிற அந்த பகுதி எல்லாமே, அதில் குறிப்பாக எப்ராயிம், மனாசே இந்த பகுதிகள் அடங்கிய பகுதி பிற்காலத்தில் சமாரியர்கள் வாழ்ந்த பகுதியாக மாறியது. அந்த நிலையில்தான் இப்போ ஷெக்கேம் இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நகராக இருக்கிறது. இந்த ஷெக்கேம் நகரை கட்டி எழுப்புகிறான். அப்படி என்றால் இது சேர்ந்து போயிருக்கிறது, அல்லது இந்த நகர் தலைநகராக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்னும் சில சிறப்புகளை செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே யெரொபெயாம் தான் அரசனானதும் அந்த எப்ராயிம் மலைநாட்டில் இருக்கிற ஷெக்கேமை கட்டி எழுப்புகிறான், அங்கு குடியிருக்கிறான்.
சிக்கலை கட்டி எழுப்பி
அதை தொடர்ந்து வாசியுங்கள். பின்பு
பின்பு அங்கிருந்து வெளியேறி பேனுவேலை கட்டி எழுப்பினான்.
பெனுவேலை கட்டி எழுப்பினான். இந்த பெனுவேல் அப்படி என்றால் ஷெக்கேமைக்கு பதிலாக இப்பொழுது இன்னொரு நகரை அவன் கட்டி எழுப்புகிறான்.
நகர்.
எதற்கு கட்டி எழுப்புகிறான் என்றால் தன்னுடைய தலைநகரை மாற்றுகிறான். ஷெக்கேமில் இருந்ததுக்கு பதிலாக இப்பொழுது இன்னொரு நகரை அவன் கட்டி எழுப்பி அங்கு தலைநகரை மாற்றுகிறான். இது வழக்கமாக நடப்பதுதான். குறிப்பாக அந்த வடநாட்டில் ஏறக்குறைய 3 தலைநகர்கள் மாற்றப்பட்டது. திர்ஷா என்கிற ஊர் அது மாற்றப்படும். அதன் பிறகுதான் இறுதியாக சமாரியா என்கிற நகர் உருவாக்கப்படும். அந்த குறுகிய காலத்துக்குள்ளாகவே 4 நகர்கள் மாற்றப்படும். முதல் ஷெக்கேம், ரெண்டாவது பெனுவேல், மூன்றாவது திர்ஷா, நான்காவது நான்காவது சமாரியா.
சமாரியா.
இந்த பெனுவேல் என்றால் என்ன? இதற்கு விளக்கம் பெற வேண்டும் என்றால் நீங்கள் தொடக்க நூல் 32ஆம் அதிகாரத்துக்கு போக வேண்டும். யாக்கோபு தன்னுடைய மாமனோடு உடன்படிக்கை செய்து கொண்டு பிள்ளைகள்லாம் கூட்டிகிட்டு மனைவியெல்லாம் கூட்டிட்டு திரும்புவான். திரும்புகிற இடத்தில் அவனுக்கும் ஒரு மனிதனுக்கும் இடையே மிகப்பெரிய போராட்டம் நடக்கும், மல்யுத்தம் நடக்கும். அந்த மல்யுத்தம் இரவு முழுவதும் நடக்கும், காலையில் அதிகாலை வரை. அதன் பிறகு அவனுடைய தொடையில நரம்பு துண்டிக்கப்படும். அப்போ தான் அவன் உணர்வான், இது மனிதன் அல்ல, கடவுளே நம்மோடு போரிட்டு இருக்கிறான். நாம் நினைத்தோம் ஒரு மனிதன் தான் நம்மோடு போராடுகிறான் என்று, வலிமையுள்ள மனிதன். ஆனால் இந்த வலிமையுள்ள மனிதன் வேறு யாரும் அல்ல, யாவே தான்.
யாவே.
அந்த இடத்துல ரெண்டு பெயர்கள் வரும். ஒன்று யாக்கோப்புக்கு ஒரு புதிய பெயர் கொடுக்கப்படும், இஸ்ராயேல் என்கிற பெயர் அவனுக்கு கொடுக்கப்படும். என்றால் இஸ்ராயேல் என்றால் யாவேயோடு போராடுகிறவன். யாக்கோப்பே ஒரு பெயரை அந்த இடத்துக்கு கொடுப்பான், தான் போரிட்ட அந்த இடத்திற்கு. என்ன பெயர் என்றால் பெனுவேல். பெனுவேல் என்றால் என்ன பொருள்? யாவையினுடைய முகம், இறைவனின் முகம்.
இறைவனின் முகம்.
32ஆம் அதிகாரம் 30வது வசனம்.
30வது வசனம்.
பெனியேல் என்று பெயரிட்டான். ஏனென்றால் அதற்கு அவன் யாவையினுடைய முகத்தை பார்த்து விட்டான்.
நான்
வழக்கமாக யாவையினுடைய முகத்தை பார்க்கக்கூடாது, பார்த்தால் செத்து மடிவோம் என்று எண்ணம் இஸ்ராயேலில் பல பேருக்கு உண்டு. எனவே தான் யாவையினுடைய முகத்தை பார்த்து விட்டேனே என்று கதிகலங்கி அந்த இடத்திற்கு பெனுவேல் என்று பெயரிடுகிறான். எனவே இந்த பெனுவேலையும் கட்டி எழுப்புகிறான். இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிற ஊர்கள், அதை இன்னும் சிறப்பாக கட்டி எழுப்புகிறான். 26ஆம் வசனம்.
அப்பொழுது
யெரொபெயாம்
யெரொபெயாம் இப்பொழுதுள்ள நிலை நீடித்தால் அரசு தாவீதின் வீட்டிற்கே திரும்பிச் சென்றுவிடும்.
இப்பதான் அவனுக்கு முதல் முதலாக ஒரு சந்தேக பார்வை எழுகிறது. நாட்டை பிரித்து விட்டான். 12 கோத்திரங்களில் 10 கோத்திரங்கள் இவன் பொறுப்புக்கு வந்து விடுகிறது. நகரங்களை கட்டிவிட்டான், தலைநகரை உருவாக்கிவிட்டான். இந்த நேரத்திலே அவனுக்கு இந்த மக்கள் எல்லாம் 10 குலங்களும் நம்மோடு கூட நீடித்து இருப்பார்களா என்கிற கவலை வந்துவிட்டது. என்றால் ஏறக்குறைய 950லிருந்து 56லிருந்து கோவில் கட்டப்பட்டது, எருசலேம் கோவில் கட்டப்பட்டது 956. 956லிருந்து இப்பொழுது இவனுடைய ஆட்சி பொறுப்புக்கு வந்திருப்பது 922.
920 வைத்துக் கொள்வோமே, ஏறக்குறைய 56லிருந்து 26 நாள் 36 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த 36 ஆண்டுகள் இவர்கள் ஒரு நிலைக்கு பழக்கப்பட்டு விட்டார்கள். என்ன நிலை?
எருசலேம் நோக்கி போய்
எருசலேமுக்கு போய் அங்கு பலி ஒப்பு கொடுக்கிற நிலைக்கு பழக்கப்பட்டு விட்டார்கள். திடீர்னு இந்த 10 கோத்திரங்களை கையில் வைத்திருக்கிற இந்த தலைவன், இந்த அரசன், இனிமேல் நீங்கள் அங்கே போக வேணாம், நீங்கள் இங்கே இருங்கள் என்று சொன்னால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அதற்குரிய மாற்று அவர்களுக்கு கொடுக்க வேண்டும்.
மாற்று வழி, மாற்று பாதை.
மாற்று வழி அவர்களுக்கு அமைத்து கொடுக்க வேண்டும். வேறு வழிமுறை, வழிபாட்டுக்கான வேற கோவில் அல்லது தொழுகை மேடுகள். அப்பொழுதுதான் மக்கள் அந்த தொழுகை மேடு அமைத்தாலும் அல்லது கோவில் அமைத்தாலும் மக்களுக்கு விருப்பமான நிலையில் அது அமைய வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் அந்த இடங்களுக்கெல்லாம் போக மாட்டார்கள். அவர்களுக்கு திருப்தியாக இருக்க வேண்டும். எருசலேம் அவர்களுக்கு மிக திருப்தியாக இருந்தது. அவர்களுடைய பெருமையாக எருசலேம் இருந்தது. எனவே இவனுக்குள்ளே ஒரு உறுத்தல் இருக்கிறது. இந்த மக்களை என்னால் கட்டுக்குள் வைத்திருக்க முடியுமா? இவர்கள் என்னுடைய வலைக்குள்ளே இருப்பார்களா? இல்லை தப்பி அவர்கள் எருசலேமுக்கு போவார்களா என்கிற கவலை இருக்கிறது. எனவேதான் அந்த சந்தேக பார்வையோடு அவன் சிந்திக்கிறான். நீடித்தால் அரசு தாவீதின் வீட்டுக்கே திரும்பிச் சென்று விடும். அரசு என்றால் மக்கள். 27. ஏனெனில்
ஏனெனில் இம்மக்கள் எருசலேமில் உள்ள ஆண்டவரின் இல்லத்தில் பலி செலுத்த இனிமேலும் போவார்களானால் அவர்களது உள்ளம் யூதாவின் அரசன் ரெகொபெயாம் எனும் தங்கள் தலைவனை நாடும்.
போவார்களானால் அரசன் ரெகொபெயாம் தங்கள் தலைவனே. ஆக இதுதான் அவனுக்கு பிரச்சனை. எருசலேமுக்கு போனால் எருசலேமிலே கோவிலில் வழிபாடு மட்டும் நடக்காது, பலி ஒப்பு கொடுத்தல் மட்டும் நடக்காது, யாவேக்கு நன்றி பலிகள் மட்டும் நடக்காது, இவர்கள் ரெகொபெயாமினுடைய கைக்குள்ளும் போய்விடுவார்கள். அவன் இவர்களை வளைத்து விடுவான், தன்வயப்பயற்படுத்தி விடுவான் என்கிற அந்த பயம். அதுக்கு என்ன செய்யலாம்? அப்படி அவன் பக்கம் சாய்ந்து விட்டார்கள் என்றால் என்ன நடக்கும்? என்னை கொலை செய்துவிட்டு
என்னை கொலை செய்துவிட்டு யூதாவின் அரசன் ரெகொபெயாம் பக்கம் சேர்ந்து கொள்வார்கள்
ரெகொபெயாம் பக்கம் சேர்ந்து கொள்வார்கள். இது நியாயமான இயல்பான ஒரு சூழல்.
எண்ணமும்.
நிச்சயமா இப்படிப்பட்ட சூழல்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். மக்களுக்கு அவர்கள் உணர்வை எப்போதும் விழிப்பா வச்சுக்கிட்டு இருக்க முடியாது.
ஒரு கட்டத்தில் அந்த உணர்ச்சி அப்படியே பிரளயமாக எழும், பிழம்பா கொதிக்கும். ஆனால் மீண்டும் அது அடங்கிடும். என்னதான் தண்ணி வந்து பானையில் கொதிச்சு எழுந்தாலும் திரும்ப அது உள்ளதானே போகுது, கொதிச்சுக்கிட்டே இருக்குதா?
உண்மைதான்.
ஒரு கட்டம் அது வரை கொதிச்சு எழுத்து திரும்ப கீழே இறங்கணும், அது இயல்பு.
இல்லை,
அப்படி வந்துவிட்டால் இவர்களுக்கு இந்த உணர்ச்சி, இவன் என்ன நினைக்கிறான், இவங்களை அந்த உணர்ச்சி மயத்திலே வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அதான் நான் தனக்கு சாதகம், தனக்கு சாதகம் இல்லாவிட்டால் தனக்கு எதிராக இந்த மக்கள் திரும்பி விடுவார்கள், தன்னை கொலை செய்யக்கூட அஞ்ச மாட்டார்கள்.
கொலை செய்து விடுவார்.
எனவே இதை பற்றி என்ன செய்யலாம்? தொடர்ந்து வாசியுங்கள். 28.
இதை பற்றி
தீர சிந்தித்து
தீர சிந்தித்து பொன்னால் இரு கன்றுக்குட்டிகளை அவன் செய்தான்.
அவன் செய்த
பின் மக்களை நோக்கி, நீங்கள் எருசலேமுக்கு போய் வருவது பெரும் தொல்லை என்றோ?
எருசலேமுக்கு போவது பெரும் தொல்லை என்று ஒரு புதிய விளக்கம் கொடுக்கிறான். ஆனால் மக்களை பொறுத்த மட்டில் எருசலேமுக்கு போவது அவர்களுக்கு இயல்பான ஒன்று, விருப்பமான ஒன்று.
வருடத்து
ஆனால் அதுவே தொல்லை போல இவன் ஒரு மாயையை உருவாக்குகிறான். நீங்கள் எருசலேமுக்கு போவதனால உங்களுக்கு பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது, உங்கள் உயிருக்கே, இவனுடைய உயிருக்கு பயந்திருக்கிறான். ஆனால் இவன் என்ன நினைக்கிறான், மக்கள் மத்தியில் என்ன பீதியை கிளப்புகிறான், உங்கள் உயிருக்கே ஆபத்து, அங்கே போனால் யூதா மக்கள் எல்லாம் உங்களை கொன்று போட்டுருவாங்க, உங்களை பிடிச்சி அடித்து வரட்டுவாங்க என்று ஒரு பயபீதியை ஏற்படுத்துவது போல அவன் அங்கே சுட்டி காட்டுகிறான். உங்களுக்கு தொல்லை அன்றோ இஸ்ராயலரே, இதோ உங்களை எகிப்து நாட்டிலிருந்து மீட்டு வந்த உங்கள் தெய்வங்கள் என்று இரண்டு கன்றுக்குட்டிகளையும் சொல்றான்.
பொன் கன்றுக்குட்டிகளை
இந்த பொன் கன்றுக்குட்டிகள் வேறு யாரும் அல்ல, நாமெல்லாம் நினைத்து கொண்டிருந்தோம் யாவே நம்மை மீட்டு வந்தார் என்று. இந்த யாவே வேறு யாரும் அல்ல, இந்த பொன் கன்றுக்குட்டிகள் தான் என்று இந்த பொன் கன்றுக்குட்டிகளை எகிப்திலிருந்து அடிமைத்தளையிலிருந்து மீட்டு வந்த யாவே கடவுளுக்கு இணையாக அவன் கொண்டு வருகிறான். இதுதான் யெரொபெயாம் செய்த மிகப்பெரிய குற்றம். பொன் கன்றுகள் என்பது ஒரு அடையாளம், அடையாள சின்னம், யாவேயினுடைய அடையாளங்கள் அல்ல.
உண்மைதான்.
அது காணிக்கை பொருள், பலிப்பொருள். இந்த பலிப்பொருளையே இவன் யாவேக்கு இணையாக கொண்டு வருகிறான். இஸ்ராயேல் மக்கள் காலகாலமாக காளைகளை பலி கொடுத்தார்கள், செம்மறி ஆடுகளை பலி கொடுத்தார்கள், புறாக்களை பலி கொடுத்தார்கள்.
செம்மறியாடு
தானிய பலிகளை ஒப்புக் கொடுத்தார்கள். ஆக இதெல்லாம் இவர்களுக்கு பலி முறைகள். அப்படி பலி பொருளாக இருந்த ஒன்றை இப்பொழுது கடவுளாக அவன் அறிமுகப்படுத்துகிறார்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. எனவே பொன் கன்றுக்குட்டிகளை அவன் யாவேயினுடைய பிரதிபலிப்பாக வைத்துவிட்டு இனிமேல் இதை வழிபடுங்கள், இதுதான் யாவே கடவுள். பல தெய்வ வழிபாடு வடநாட்டில் எப்படி நுழைந்தது என்பதற்கு இதுதான் மூல காரணம். எனவே தானிலும் பெத்தேலிலும், தான் வடக்கே இருக்கிறது.
பெத்தேலிலும்.
தான் என்பது யோர்தான் நதி புறப்படுகின்ற அந்த ஹெர்மோன் மலை அடிவாரத்தில் இருக்கிற பகுதி.